யாழ்ப்பாணனாவே எனக்கு நான் ரொம்ப பிடித்தமான ஒரு நகரம், தூய்மை நகரம், தூய தமிழ், வீரமிக்க மண். அதுக்கான வணக்கத்துக்காக தான். இத்தனை இராணுவங்கள்லாம் தேவையே இல்லை. வச்சுக்கிட்டு மூணு நாலு லட்சம் பேருக்கு மாதம் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தால் அவள் வருமானம்லாம் இராணுவத்துக்கு எதுக்கு? அங்கே துறைமுகத்துக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்தோம். இந்தியா ஜாப்னா ஏர்போர்ட்டுக்கு இந்திய கவர்மெண்ட்டு இரநூறு கோடி கொடுத்துருக்குது. அதுபோல் இங்கே அது மட்டும் இல்லை, யாழ்ப்பாணம் முருங்கைக்காயும் உலக ஃபேமஸ் உண்டு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு நகரமாக ஒரு சிங்கப்பூர் போல் இந்த நகரம் வளர்ந்து வாழ வேண்டுங்கிறத என்னுடைய கனவே. யாழ்ப்பாண நகரம். அதற்கு நல்லூர் கந்தசாமி கோயில் தான் அங்கே வந்தால் பார்ப்பாங்க. அதை தாண்டி இப்போ கண்ணகி அம்மாள் கோயில் மிக பிரம்மாண்டமாக நூறு கோடியில் அமைச்சிருக்கிறாங்க. அது ரொம்ப வியந்து போய் நான் பார்த்தேன். எல்லோரும் இந்த பண்டார நாயகி விமான நிலையம் இந்த ஜாப்பனா ஏர் ஏர்போர்ட்டு ஒன்றா ஒரு டீ காப்பி கூட அங்கே வழி கிடையாது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாத்ரூமில் தான் ரெண்டு பேரும் ஆணும் பெண்ணும் போயிட்டு இருந்தாங்க. என்ன அமைச்சிருக்கிறாங்கன்னு போய் பாருங்க, அங்கே முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்குது. நிறைய கவனங்கள் செலுத்தி தமிழர்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நாங்கள் உலகம் முழுவதும் பதினஞ்சு கோடி பேர் இருக்கிறோம். யாழ்ப்பாண தமிழர் பிரித்து பார்க்க முடியாது. உங்களை எல்லாம் சந்தித்த மகிழ்ச்சி தான். யாழ்ப்பாணனாவே எனக்கு நான் ரொம்ப பிடித்தமான ஒரு நகரம், தூய்மை நகரம், தூய தமிழ், வீரமிக்க மண். அதுக்கான வணக்கத்துக்காக தான் இந்த நிகழ்ச்சி. உங்களையெல்லாம் சந்தித்த மகிழ்ச்சி. உலகத்திலேயே உலகத்திலேயே சுவைமிக்கது யாழ்ப்பாண நாடு தான். சுவை, இயற்கை, இயற்கையான உணவு முறை, அந்த மண் வளம், மண் வளம், இங்கே இருக்கும் கொடிகள் செடிகளுடைய சுவை, அத்தகைய செடிகள் இங்கே நிறையாவே இருக்குது. ஆட்டுக்கு பிடித்தமான ஒரு மூலிகைகள் நிறைய தொழிற்சாலைகளோ ஒரு தூய்மையான பகுதி இது. அதனாலேயே அந்த சுவைக்கு காரணமாக இல்லை. இயற்கை எழில்மிகு கொஞ்சம் எழில் மிகுந்த நகரம் யாழ்ப்பாண நகரம். இன்னும் இங்கே அசுத்தங்கள் எதுவும் இல்லை. இயற்கை முறையில் ஆடுகள் நல்லா பராமரிக்கப்பட்டு இருக்கிற வசதியான்னு தான் நினைக்கிறேன். அதே போல் யாழ்ப்பாணத்தில் தான் நம்மளுடைய பனைமரத்துக்கும் பேர் போனது. பனங்கருப்பட்டி, பனங்கிழங்குங்க ஒன்று நீங்கள் தான் அதிகமாக உணவுறீங்க. உங்களுடைய பழக்கம் அந்த நீங்கள் எங்கள் மாவட்டத்தில் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி சைடுலாம் பனைமரங்கள் நிறையா இருக்கும், சேலம் மாவட்டம்லாம். அதே போல் இங்கே இருக்கும். எனக்கு திருநெல்வேலியை பார்த்தது போலவே அதுபோல் இங்கே அது மட்டும் இல்லை, யாழ்ப்பாணம் முருங்கைக்காயும் உலக ஃபேமஸ் உண்டு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் இங்கே வந்து இந்த
முருங்கைக்காய்.
ம் யாழ்ப்பாணம் முருங்கைக்காய்னா ரொம்ப ஃபேமஸ். அதே போல் நேற்று நாங்கள் இங்கே வந்து நம்ம ஃபாதர் மூலமாக பள்ளியில் நமக்கு திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கிற அது இருக்க ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு எல்லோருக்குமே table, chair, carrom board, bag, school bag, biryani Yazhpanam நம்ம கடையிலேருந்து சேலம் மராலேருந்து வழங்கணும். அதுக்காக தாங்க நான் வருகையை புரிந்திருந்தேன். இன்னும் ஃபாதர் வந்து இந்த கொஞ்சம் விதைங்கள்லாம் இருக்காங்க போரில் இழந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் தையல் மிஷின் வேணும்னு கேட்டிருக்காரு. இன்றைக்கி தான் அந்த கோரிக்கை எனக்கு வச்சார். நான் உடனே அதை ஏற்றுக்கொண்டு அன்னைக்கும் பிரியாணியோடவே தையல் மிஷின் வழங்குறேன்னு சொல்லியிருக்கேன். நான் ஊருக்கு போயிட்டு வந்து அடுத்த மாதம் அதை வழங்க இருக்கிறோம். இப்படி நலத்திட்ட உதவிகளில் தொடர்ந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ஈடுபடுவோம்.
ஏன்னா நான் சொல்லியிருக்கேன், ஆண்டவனும் மக்களும் கொடுத்த வாழ்க்கை இதுன்னு. அது மக்களிடத்துலேயே கொண்டு சேர்க்கணுங்கிறது என்னுடைய நோக்கம். இளைஞர்கள் எல்லாம் உழைப்பில் கவனம் செலுத்தி தன்னம்பிக்கையோடு இருக்கணும். யாரை வேணாலும் நேசிங்க, அவங்களே உங்கள் வாழ்க்கை கிடையாது. நீங்கள் உங்கள் உழைப்பு மேலேயும் உங்களுடைய தொழில் மேலேயும் அதிகம் கவனம் செலுத்தினா தான் உங்களுக்கு வெற்றி. யாரும் நம்ம வாழ்க்கையை கொடுத்துட முடியாது. வாழ்க்கையை நம்ம தான் உருவாக்கிக்கணும்னு தான் சொல்லுவேன். தன்னம்பிக்கையோட வெற்றியோடு நீங்களாம் நடைபோடணும். எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு நகரமாக ஒரு சிங்கப்பூர் போல் இந்த நகரம் வளர்ந்து வாழ வேண்டுங்கிறத என்னுடைய கனவே யாழ்ப்பாண நகரம். அதனால தான் நான் கொழும்பில் கடந்திருக்கேன், முதலில் யாழ்ப்பாணத்தை தேர்ந்தெடுத்தோம். என்னை சார்ந்து தமிழகத்திலிருந்து இப்போ அடுத்தது கூட ஒரு நிறுவனம் வந்திருக்குது, ஒரு பிரியாணி நிறுவனம் வந்திருக்குது. இது போல் நிறையா வரணுங்கிறது என் அன்பான வேண்டுகோள். நிறைய பேர் தமிழக தொழிலதிபர்கள் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டு தங்களுடைய பணத்தை இங்கே விதைக்கணும். இங்கே இருக்கிற பணத்தை அங்கே எடுக்கக்கூடாது. ஏன்னா இங்கே எல்லாமே மலிவு தான். நம்மளுடைய ஒரு ரூபா இங்கே மூணு ரூபா அறுபத்தஞ்சி காசுங்கிற அளவில் இருக்குது இன்றைக்கி மதிப்பீட்டில். அதனால் இல நிலங்களும் நிறையா விற்பனைக்கு இருக்குது. நிறையா தொழிலதிபர் வந்து இங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணி நம்ம தமிழோட பங்கெடுத்து இந்த யாழ்ப்பாண வளர்ச்சிக்கு பங்கு புரியணும். அதுக்கு உதாரணமாக எங்கள் சேலம் மராரும் இருக்குது. அதுக்கு எல்லா தொழிலதிபர்களும் இங்கே கவனம் செலுத்தி அன்பான வேண்டுகோள். நிறைய டூர் வாங்க. யாழ்ப்பாணத்தில் கண்ணகி அம்மாள் கோயிலை நூறு கோடியில் கட்டியிருக்காங்க இந்த ஊர் பணத்தில். நெடுந்தீவா, எந்த தீவு? புங்குடி தீவில் ரொம்ப அற்புதமான கோயில். எல்லாருக்கும் நல்லூர் கந்தசாமி கோயில் தான் அங்கே வந்தால் பார்ப்பாங்க. அதை தாண்டி இப்போ கண்ணகி அம்மாள் கோயில் மிக பிரம்மாண்டமாக நூறு கோடியில் அமைச்சிருக்கிறாங்க. அது ரொம்ப வியந்து போய் நான் பார்த்தேன். எல்லாரும் தமிழகத்திலேருந்து வந்து இங்கே கோயிலில் தரிசனம் பண்ணது அன்பான வேண்டுகோள். நகரம் இல்லை இல்லை ஒரு நகரம் வளர வேண்டும் என்று சொன்னால் அனைத்து இருக்க வேண்டும் இல்லையா? அந்த நகரத்துக்கு நாடு வளரும் போது இதுவே குறைவு தான். நீங்கள் இலங்கையோட கொழும்பு டவுனை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது யாழ்ப்பாணத்துடைய வளர்ச்சி எத்தனை ஃபைவ் ஸ்டார் இங்கே இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். அங்கே போய் பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்கன்னு. அந்த விமான நிலையத்தை போய் பாருங்கள், பிரேமதாஸ் அந்த விமான நிலையத்தை, பண்டாரநாயக விமான நிலையம், இந்த ஜாப்பனா ஏர் ஏர்போர்ட்டு ஒன்றா ஒரு டீ காப்பி கூட அங்கே வழி கிடையாது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாத்ரூமில் தான் ரெண்டு பேரும் ஆணும் பெண்ணும் போயிட்டு இருந்தாங்க. இப்போ தான் ஒரு பாத்ரூம் எக்ஸ்ட்ரா கட்டியிருக்கிறாங்க. ஜாப்பனா ஏர்போர்ட்டுக்கு இந்திய கவர்மெண்ட்டு இரநூறு கோடி கொடுத்துருக்குது. காங்கேயம் துறைமுகத்துக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்தோம் இந்தியா. என்ன அமைச்சிருக்கிறாங்கன்னு போய் பாருங்க, அங்கே முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்குது. நான் இது விவாதத்துக்கு வரல. யாழ்ப்பாணம் இன்னும் வளரணும். இந்த மாதிரி கருத்துக்களுக்கு இப்போ ஒருத்தர் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணாமல் இங்கிறது பணத்தை எடுக்க முடியுமா? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்குன்னு ஒரு வேணுமில்ல, அவங்களுக்குன்னு ஒரு லாபம் வேணுமில்ல. அப்போ இன்னும் ஒரு தொழிற்சாலை வந்தால் தானே உங்கள் நாடு நல்லாயிருக்கும். நீங்கள் கொழும்போடு ஒப்பிட்டு பாருங்கள் எத்தனை பின்னடைவில் நம்ம இருக்கிறோம்ட்டு. இன்னும் இன்னும் ரெகுலர் விமானம் கூட கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் விடலை. ரயிலை கூட இப்போ தான் ஏதோ சரி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். போக்குவரத்து கூட என்ன வளர்ச்சி இருக்குது. இன்றைக்கி வந்திருக்க புதிய ஜனாதிபதி சமத்துவத்தோடு நடந்த யாழ்ப்பாண வளர்ச்சிக்கு இந்திய இலங்கை கவர்மெண்ட்டு கண்டிப்பாக கவனம் செலுத்தணும்னு தான் என்னுடைய வேண்டுகோள். இன்னும் கல்லூரிகள் வேணும், இன்னும் தொழிற்சாலைகளும் வேலைவாய்ப்பு பெறுவதற்கு பிள்ளைங்களுக்கு இங்கே நிறைய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏன்னா போர் முடிந்து பதினேழு பதினெட்டு ஆண்டுகளாச்சு, அதையே பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. மறு சுழற்சிக்கு இன்றைக்கி பிறந்த பிள்ளைங்களுக்கு பதினேழு பதினெட்டு வயசில் இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த வரலாறுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவங்களெல்லாம் எதிரிகளாக கருதக்கூடாது. சொந்த மக்களை சமமாக நடத்தி யாழ்ப்பாண வளர்ச்சியில் மிக கவனம் எடுக்கிறோம். உலகத்தில் வாழ அனைத்து தமிழர்களுமே யாழ்ப்பாணத்தை தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணோம். நம்ம நகரம் இது, நம்ம மண், அந்த வேகம் விவேகம் எனக்கு உண்டு உள்ளத்துக்குள்ளே. அதே போல் எல்லாருமே கவனம் செலுத்த நான் வேண்டுகிறேன். இன்னும் வளரணும்.
இங்கே இல்லாதது இருக்கக்கூடாது. யாழ்ப்பாணத்துலேருந்து எல்லாம் கிடைக்கணுங்கிறத என் அன்பு வேண்டுகோள். இதெல்லாம் பத்தாது. இங்கே இருக்கிற பணம் போயிட்டோம்னா பணத்தை போடாமல் யாரும் எடுக்க முடியாது. அப்படி ஒரு பணம் மிகுந்த பகுதியும் இல்லை. இது ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பொருளாதாரம் இருக்கிறதே பத்து லட்சம் மக்கள் தான் யாழ்ப்பாணத்தை சுற்றி இருக்கிறார்கள். எவ்வளோ பேர் வறுமை கோட்டு கீழே இன்னைக்கு இருக்காங்க. நேற்று கூட நான் உணவளிக்கும் போது பாரதியார் எங்கள் பிள்ளைங்க இந்த பிரியாணியை பார்த்தது இல்லையே ஃபாதர்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு தானே இருக்கும். அது நாலு பேர் விமர்சனங்கள் இருக்க தான் செய்யும். பிரிக்கணும், ஒருத்தரை ஒற்றுமையாக வச்சிருக்க கூடாதவங்க எதையும் பேசுவாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பேசுகிறவங்க எல்லாம் பேச சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம என்ன நினைக்கிறோம்? சமமாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், சமத்துவம் வேணுங்கிறதான் நம்ம நோக்கம். நீ நானும் ஒன்று தான், நம்ம இணைந்து வாழணும் தான் நம்ம ஆசைப்படுறோம். அதனால் யாழ்ப்பாணத்துக்கு இன்னும் பல நிறுவனங்கள் வரணும். இன்னும் இங்கே தொழிற்சாலைகளே இல்லை. ஒரு பாத்திரம் தயாரிக்கிற கம்பெனிங்க கிடையாது. ஒரு பாத்திரம் ஒரு ஹோட்டலுக்கு வாங்கினோம்னா இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வர வேண்டிய நிலையாக தான் இருக்குது. இன்னும் இங்கே நிறைய தொழிற்சாலைகள் வேணுங்கிறதெல்லாம் நீங்கள் பத்திரிகையாளர் ஆகியங்க நீங்களே இதில் கவனம் செலுத்தணும். எந்த பொருளுமே அது சாதாரண ஒரு நெய் எட்டாயிரத்தில் இருக்குது. சென்னையில் நெய் எழுநூறுவா அறநூறுவாய்க்கு விற்றுட்டு இருக்குது இல்லையா? அது ஒரு பின்னடைவு தானே. எவ்வளோ கால்நடைகள் கொண்ட பகுதி காலியாக இருக்குது. அப்போ ஏன் எட்டாயிரத்துக்கு நெய் விற்கிது சொல்லுங்கள்? எட்டாயிரம் கொடுத்து இங்கேருந்து நெய் யார் வாங்கிட்டு போவாங்க? அது இந்திய மதிப்பீடுல மூணில் ஒரு பர்சன்ட்னு பார்த்தா கூட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது இந்திய மதிப்புக்கு. ஆனால் இந்தியாவில் நெய் நானூறுரூவாலேருந்து எழுநூறுவா வரைக்கும் தரமான நெய்கள் கிடைக்குது. இப்படி எல்லா பொருட்களுமே விலை உயர்வு இருக்குது. பொருளாதாரம் சரிவில் இருக்குது. மேன்மைப்படுத்துக்கு தொழிற்சாலை உள்நாட்டு உற்பத்தி வேணும். உங்களுக்கு மின் நிலையங்கள் வேணும். உங்கள் மின் நிலையமில் ஜென்ரேட்டர் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்குது இலங்கை கவர்மெண்ட்டு. மின்சார உற்பத்தியே இல்லை நாட்டில். நீர்நிலைகள், வாய்க்கால்கள், நீர்ப்பாசனம், விவசாயம், உள்நாட்டு உற்பத்தினால் மட்டுமே இலங்கை முன்னுக்கு கொண்டு வர முடியும். இன்றைக்கி இத்தனை இராணுவங்கள்லாம் தேவையே இல்லை. வச்சுக்கிட்டு மூணு நாலு லட்சம் பேருக்கு மாதம் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தால் அவள் வருமானம்லாம் இராணுவத்துக்கு எதுக்கு? சமமாக நினைக்கக்கூடிய ஒரு நாட்டில் இதெல்லாம் கட்டமை குறைக்கணும். குறைச்சிட்டு விவசாயத்தில் கவனம் செலுத்தணும். சொந்த நாட்டு மக்கள் தமிழர்கள் மிக மிக நன்கு உழைக்கக்கூடியவர்கள், திறமசாலிகள். தன் கையினை பொருட்களை ஒரு ஒரு பொருளவே அவங்க உருவாக்கிடுவாங்க. ஒரு சைக்கிள் ஒன்றா கூட பிரிஞ்சு கிடக்கிற பொருளை எடுத்து உருவாக்கிடுவாங்க ஒரு பொருளை. அவ்வளோ திறமை மிக்க தமிழக விவசாயிகளை பயன்படுத்தி அன்னைக்கே நூறுலையால் எந்த தமிழ மலையாள தமிழர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இலைகளை டீ இலைகளை பறிப்பதற்கு தமிழர்களை தான் நீங்கள் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்தீங்க. அப்போ தமிழர்களுக்கு அவ்வளோ விவசாயம் தெரிஞ்சால் நீங்கள் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அவங்க உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க, உள்நாட்டு உற்பத்தி பெருக்குங்க. நீங்கள் பல நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுங்க. நீங்கள் ஏன் இன்னொரு நாட்டுக்கிட்ட கையேந்திக்கிட்டு இருக்கணும்? இலங்கையில் என்ன வளம் இல்லை? செல்வம் கொழிக்கும் பூமி, இயற்கை எழில் மிகுந்த பூமி, நீர்நிலைகள் இல்லையா, கடல் வளமும் இல்லையா? உங்ககிட்ட தான் கடல் வளம். உங்கள் கடல் வளத்தை இன்னொருத்தன் வலை போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கான். சைனாக்காரனை சொல்கிறேன். ஆமாம், ஏதோ ஒரு மீனவன் தெரியாமல் வந்து ரெண்டு மீனை பிடிக்கணும் தான் நீங்கள் வெளியே தெரியுது. தமிழக மீனவர் மேலே நீங்கள் தாக்கல் நடத்திட்டு இருக்கிறீங்க. பெரிய கப்பலை கொண்டு வந்து நிறுத்தி நூறு கிலோமீட்டருக்கு வளைவு விட்டு மொத்தத்தை அள்ளிட்டு போகிறதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு மக்களுக்கு தெரியல.
அவ்வளோ வளமிக்க நாடு. கொழும்பு தன்னுடைய வளங்களை மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு இருக்குது. புதிய ஜனாதிபதி நல்லா செய்கிறாங்கிறத அறிந்தோம். இன்னும் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய கவனங்கள் செலுத்தி தமிழர்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நாங்கள் உலகம் முழுவதும் பதினஞ்சு கோடி பேர் இருக்கிறோம். யாழ்ப்பாண தமிழர்கள் பிரித்து பார்க்க முடியாது. தமிழர்கள் என்று உலகம் முழுவதும் நம்ம பதினஞ்சு கோடி பேர். இந்த பதினஞ்சு கோடி மக்களும் நீங்கள் தமிழர்கள் இலங்கை அரசு நேசிக்கும் போது ஒற்றுமைப்படும், நாடு வலிமை பெறும், வல்லரசாகும். நீங்கள் இவங்களை பிரித்து பார்த்தா அது ஒரு காலத்துலேயும் நடக்காது. நான் ஆணித்தரமாக சொல்லுவேன், பங்கீரமாக சொல்லுவேன். சொந்த நாட்டு மக்களே, விவசாய உற்பத்தி, மின் உற்பத்தி முக்கியமாக தேவை இலங்கை அரசுக்கு. நல்ல ஆலோசகர்கள் வேணும் இலங்கை அரசுக்கு. என்ன கூட இலங்கை சார்ந்த முன்னாள் அமைச்சர் ஜனாதிபதி ராஜபக்சே இருக்கும்போது ஒரு ஜனாதிபதி, ஒரு எம்பி என் வீட்லேயே வந்து என்னை சந்தித்து கருத்து கேட்டார், இலங்கை வளர்ச்சிக்கு என்ன வேணும்னு. நான் சொன்னேன், சொந்த நாட்டு மக்களை பயன்படுத்தி ஒற்றுமைப்படுத்தி உங்கள் வளத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். இங்கே எல்லாமே இருக்குது. நூறிலையில் கிடைக்கிறது நம்ம ஸ்ட்ராபெரி பழம் இங்கே கொட்டி கிடக்குது. எவ்வளோ ஃப்ரூட்ஸுங்க எவ்வளவோ இருக்குது. அதை இன்னும் இவங்க வளமாக்கணும். யாழ்ப்பாணம்லாம் இங்கேருந்து நீங்கள் டிங்கோவிலேருந்து தமிழர் பகுதிக்கு வடக்கு மாகாணத்தை பார்த்தீங்கன்னா நானூறு கிலோமீட்டருக்கு விவசாயமே இல்லை. இதோ மட்டக்களப்பில் கொஞ்சம் திருகோணமலையில் தான் கொஞ்சம் நெல் விளையுது, அங்கங்கே விவசாயிங்க. இதெல்லாம் கவனம் செலுத்தணும் என் அன்பு வேண்டுகோள். ஏன்னா தரமான அரிசியே இல்லை உங்ககிட்ட. மன்னிக்கும், உங்ககிட்டனா நீங்கள் காரணம்னு நான் சொல்ல வரல. அதுக்கான முயற்சி எடுக்கணும். ஒரு பொன்னி அரிசி, நல்லா சாப்பாட்டு அரிசி எல்லாம் பாருங்க, குண்டரிசி தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அதுவும் கொஞ்சம் சத்தானது தான். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேணும் இல்லையா இன்னும் நம்ம ஊருக்கு? நான் சொன்னேனே, உலகத்திலே சுவைமிக்க ஆடு நம்ம யாழ்ப்பாண ஆடுன்னு. ஏன் சொல்கிறேன்? எல்லாருக்கும் கவனங்க வரணும்னு தான். நாங்கள் ச என்ன செய்யலாங்கன்ட்டு விவசாயத்துக்கு போகலாமா? ஏன்னா என்னுடைய வாழ்க்கை தொடங்கி இன்றைக்கி ஐம்பத்தஞ்சு வயதில் நான் அடி எடுத்து வைத்து போயிட்டுருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச நானே ஒரு கல்வி இல்லாதவன், ஒரு என் வாழ்க்கை முறை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னை பொறுத்தவரை இந்த தொழிலை, இந்த பிரியாணிங்கிறதுலையே பார்த்தீங்கன்னா எத்தனை விவசாய பொருட்கள் அடங்கியிருக்குது. அரிசி இருக்குது அதில், அது விவசாயத்தை சார்ந்தது தான். மல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம் அனைத்துமே விவசாயத்தை சார்ந்து தான் நாங்கள் இருக்கிறோம். எனக்கு இந்திய அக்ரிகல்ச்சர் மத்திய அமைச்சர் நரேஷ் சிங் தோமர் எனக்கு அவார்டு கொடுத்துருக்காரு. அக்ரிகல்ச்சர் டுடேன்னு இந்தியாவில் நான் டெல்லியில் தாஜியில் நாங்கள் எங்களுடைய சென்ட்ரல் மினிஸ்டர்கிட்ட வாங்கியிருக்கிறேன், கேபினெட் மினிஸ்டர்கிட்ட அவார்டு வாங்கியிருக்கிறேன். சுப்ரீம் கோர்ட் பட்நாயக்கிட்ட நான் வாங்கியிருக்கிறேன், அவார்டு வாங்கியிருக்கேன். விவசாய உற்பத்திக்கு நாங்கள் ஆதரவாக தான் இருக்கோம். நம்ம பொருளை அழிக்கும் போது தானே விவசாயம் பெருகும். இதே ஒரு விவசாயத்துக்கான முன்னோட்டம் தான் இந்த தொழிலே, உணவு தொழிலே. நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது, நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரியுது. இப்போ இன்றைக்கி நேற்று சொன்னாரே ஃபாதர், இந்த எங்கள் பிள்ளைங்க பிரியாணியே பார்த்ததில்லன்னு எல்லாருக்கும் கிடச்சிருக்கு இல்லையா? என்னால் முடிஞ்சது அதுதான். உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்துன்னு என் நம்ம பிள்ளைங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு. படிப்பு இல்லாதவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு இல்லை. இதுக்கு படிப்பே தேவையில்லை. ஒரு பிரியாணி செய்வதற்கோ ஒரு சப்ளை பண்ணுவதற்கோ அவங்களுக்கு ஒரு சுய அறிவு இருந்தால் போதும், பிழைத்து கொள்ளலாம். அதனால தான் இதை நான் முன்னிறுத்துறேன். பிள்ளைங்களுக்கு எதை பற்றியும் உனக்கு படிப்பு இல்லை, எனக்கு தாய் தான் இல்லை, ஒரு என்னை போல் அனாதையாக இருக்கிறவங்களாம் பிழைக்கிறதுக்கான தொழில் இது. ஒரு சின்ன கடையை போட்டு பொழைச்சிக்கலாம். அது பிரியாணி தான் நல்ல, ஒரு இட்லி கடை போடலாம், ஒரு டீ கடை போடலாம், ஒரு சாலை ஓரத்தில் சிறு எதையாவது ஒரு தொழிலை தன் கைத்தொழில், ஒரு காய்கறி கூட விரித்து போட்டு ஒரு அம்மா பொழைச்சிக்கலாம். தன் கையை சார்ந்து நமக்கு கிடைத்த தொழிலை செஞ்சு பொழைக்கணும். படிப்புக்கான வேலைங்கிறது வேறு. இப்போ படிப்பு இல்லாதவங்க என்ன செய்வாங்க? ஏதோ ஒரு தொழில் வேணும் இல்லையா அவங்களுக்கு? அதுக்கான முயற்சி தான் நான் தொடர்ந்து இந்த தொழிலில் இளைஞர்களுக்கு என் வாழ்க்கை முறையை நான் இந்த அளவுக்கு பயணிப்பது காரணம் எல்லாமே அவங்களுக்கும் இந்த வாழ்க்கை கிடைக்கணும். என்னை போல் நான் ஒரு தாய் தந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டு சிறு வயசில் நாலாவதுலேயே எங்கள் அம்மாவை நாலு வயசு அங்கே எங்கள் தாயை இழந்து நாலாவதுக்கு மேலே படிக்க முடியாமல் பட்ட கஷ்டம், அந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கிற பிள்ளைங்கள்லாம் என் வாழ்க்கையை பார்த்து முன்னுக்கு வரணுங்கிறத என் நோக்கம். பத்திரிகையாளர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் பதிவு செய்கிறேன். நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் ஒற்றுமைப்படுத்துங்கள், மேம்படுத்துங்கள். யாழ்ப்பாணம் உயர்ந்தோட நீங்களும் உங்கள் பத்திரிகை தான் ஒரு தூணும்பாங்க ஒரு நாட்டிற்கே. உங்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக தேவை இந்த மண்ணுக்கு. இந்த அழாத நேரத்தில் இந்த எனக்காக நேரம் ஒதுக்கி நீங்களே வந்து என்னை பேட்டி கண்டு என் கருத்துக்களை பதிவு பண்ண உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் மீண்டும் ஒரு முறை நம்ம தமிழ் பிள்ளைகளுக்கு பதிவு செய்து கொள்கின்றேன்.